ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். இப்போ வந்து நான் வந்து ஒரு சாங்ஸ் தான் பாட போகிறேன். அது என்ன சாங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இந்த பாட்டு தான் வந்துட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாட்டை யார் பாடினது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சித்ராம்மா தான் பாடியிருக்காங்க. இது என்ன படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்னேகா மேமும் சேரன் சாரும் நடித்த ஒரு படத்தில் உள்ள ஒரு சாங் தான் இது. இந்த பாட்டில் வர ஒவ்வொரு லைனுமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்மளுடைய ஹார்ட்டை டச் பண்ணுற மாதிரியே இருக்கும். நம்மளுடைய நம்பிக்கையை வந்து ரொம்ப அதிகப்படுத்துகிற மாதிரியும் நம்மளை வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரியும் வந்துட்டு இந்த சாங்ஸில் வர ஒவ்வொரு லைன்ஸையும் அவ்வளோ ஒரு அருமையாக அவ்வளோ ஒரு அழகாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்துட்டு எனக்கு இந்த சாங் வந்து என்னுடைய ஃபேவரேட் சாங்னே சொல்லலாம். எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் ஒவ்வொரு தடவையும் வந்து துவண்டு போகும்போதெல்லாம் இந்த சாங்கை வந்து கேட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கேட்டு கேட்டு தான் வந்துட்டு என்னுடைய எனர்ஜியை வந்து நான் இன்னும் அதிகப்படுத்திப்பேன். இந்த சாங் வந்து அந்த அளவுக்கு எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சாங் கேட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சாங் வந்து எல்லாருமே ரொம்ப அதிகமாக ஊக்கப்படுத்தும். அந்த சாங் தான் வந்துட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை நான் வந்துட்டு எனக்கு ஃபுல்லாக வந்துட்டு இந்த சாங் எப்படின்னா பார்க்காமலாம் எனக்கு வந்து தெரியாது. இந்த சாங் அதனால வந்துட்டு கரெக்டாக பாடணும் அப்படின்றதுனால வந்துட்டு சாங்ஸை போட்டு இவ்வளோ நேரம் அழகாக ஒரு ஒரு லைன்ஸும் எழுதி வச்சு அதை இப்போ பாட போகிறேன். ஓகேங்களா? எனக்கு இந்த சரணம், ஸ்ருதி, பல்லவி இது எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பாடுறேன், அவ்வளோதான். அது நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி விட்டுடுங்க. ஓகே, சரி வாங்க, என்ன பாட்டுன்னு பார்க்கலாமா? ரெடி. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. உள்ளமென்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது.
எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். வலி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அதை தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம். முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சக்கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும். அவமானம் படும் தோல்வி எல்லாமே உறவாகும். வாழ்வில் இன்றி வரலாறா, துக்கம் என்ன என் தோளா. ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. Thank you.
என்னுடைய வாய்ஸில் இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.